அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம். அடியேன் உங்கள் ஜோதிட சேவகன் புருஷோத்தமன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மீட் பண்ணுறோம், சரிங்களா? எல்லாரும் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் நிறைய யூடியூப் சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிட பலன் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அடியேன் உங்களுக்கு என்ன தகவல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, வருகின்ற ஆடி மாதம், சரிங்களா? ஆடி மாதம் எல்லாருக்கும் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். ஆடி மாதம்னால என்னங்க? ஸோ ஆடி மாதம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது, சரிங்களா? ஸோ வீடு மாறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நிறைய நோய் நொடிகள்லாம் வரும்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துல பார்த்தீங்கன்னா அக்னி சட்டி எடுக்கிறது, சரிங்களா? இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து ரொம்ப பிரபலமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சிகள் எதுவும் செய்ய மாட்டாங்க, சரிங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா கடவுள் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாகவே இது நம்ம போய்கிட்டு இருப்போம். எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த சூரிய பகவான் அப்படின்றவர் ஆடி மாதத்தில் எங்கே இருப்பார்னு பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீட்டில் இருப்பார். சந்திரன் வீடுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அன்பர்களுக்கு, இது கடக வீட்டில் சந்திர பகவான் இருப்பார், சரிங்களா? ஸோ அவர் வீட்டிலிருந்து 12ஆம் வீட்டில் போகிறதுனால அது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எப்பவுமே அக்னி தேவை. எப்பவுமே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த பொருள் தேவையோ, இன்கேஸ் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம், மருத்துவர் போயிட்டு என்ன விட்டமின் கம்மியாக இருக்குது, சரிங்களா, எந்த உடம்புல எங்கே பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு மெடிசன் எடுப்போம் பாருங்க. அதுபோல் அந்த ஆடி மாதத்தில் சூரிய வெப்பம் பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும், சரிங்களா? எல்லாருக்குமே இது வந்து மேஷ ராசிக்காரருக்கு தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, சரிங்களா? இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சில விட்டமின்ஸ் சில மினரல்ஸ்லாம் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ சில விஷயங்கள் வந்து பஞ்சபூத சக்திகள் வந்து கம்மியாக இருக்கும் போது அதை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். இதனால வந்து வழி வழியாக பிற்காலத்தில் ஆக்சுவலி கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக எடுத்துட்டு வந்தாங்க. முற்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தீச்சட்டி எடுக்கிறது அது எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு சின்ன ஒரு கதை சொல்லணும். இந்த தீச்சட்டி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, முற்காலத்தில் இந்த பழங்காலம் இருக்கு பாருங்க, அந்த டைம்லலாம் ராஜாவை தவிர மற்றவங்க வீட்டிலலாம் நெருப்புன்றது வச்சுக்க கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. இப்போ எப்படி நம்ம சில கன்லாம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்தது. அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அரசர்கிட்ட தான் அந்த நெருப்புன்றது பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் இருக்கும், பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு வச்சிருப்பாங்க. எதனாலனா இது திடீர்னு பிடிக்காதவங்க யாராவது என்ன பண்ணுவாங்க, அந்த நெருப்பு கொண்டு அந்த அரச மாளிகையோ இல்லை அவங்களுக்கு சம்பந்தமான இடத்துல எல்லாம் நெருப்பு வச்சு அதை அடிச்சிருவாங்க அப்படின்றதுனால நெருப்பு பொதுமக்கள் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க வீட்டில் சமைக்கலையா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம், அதுவும் எனக்கு புரியுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பாங்க பாருங்க. அவங்க உழைச்சி முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு 6 மணிக்கு, இப்போ நம்மளாம் நைட்டு 10 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் பொதுவாகவே மக்கள் உழைக்கும் வர்க்கம், சரிங்களா, நம்ம விவசாயிகள்லாம் எப்படி சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு ஒரு 7 மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க.
அப்போ இந்த 6 மணிக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு நெருப்பு மட்டும் மூட்டிட்டு, சரிங்களா, அது 24 மணி நேரமும் அணையாமல் பாதுகாக்கிறதுக்கு 2 காவலாளியும் போட்டு வச்சிருப்பாங்களாம். அந்த காவலாளிகளுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் 6 மணி ஆயிடுச்சுன்னா ஒரு 5 மணிக்கு ஒரு அக்னி சட்டியில் அந்த நெருப்பை போட்டுட்டு ஒரு ஒரு வீடு வழியாக எடுத்துகிட்டு போவாங்களாம், தெரு வழியாக நெருப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ட்டு. அதுக்குள்ளே இந்த வேலைக்கு போயிட்டு வந்தவங்க சமைக்கிறதுக்காக எல்லா பாத்திரத்தையும் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்களாம். இங்கே வந்ததும் இப்போ எப்படி நம்ம டேக்ஸ் கட்டுறோம் பாருங்க, அதுபோல் அந்த காலத்துலேயே இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, அதுக்கு பதில் கொஞ்சம் பணமும் அவங்ககிட்ட பொருளை கொடுத்து அந்த நெருப்பை கொஞ்சம் அந்த கங்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதை வாங்கி வச்சுட்டு சமைக்கிற வேலையை பார்ப்பாங்களாம். அது மாதிரி சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதை சமைச்சு முடிச்சதும் அதை என்ன பண்ணுவாங்க, திருப்பி முடிச்சிட்டோம், அதை சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா எல்லாருமே அந்த நெருப்பை அணைச்சிடணும். இதை செக் பண்ணுறதுக்கு ஒரு 7 ஒரு டைமிங் கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து இந்த காவலாளி வந்து எல்லார் வீட்டிலும் அணைச்சாச்சான்னு செக் பண்ணிட்டு போவாராம். இது காலங்காலமாக நடந்துட்டு இருந்தது. இந்த விஷயத்தால தான் பார்த்தீங்கன்னா இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போவாங்க. அது ஒரு பாரம்பரிய வழக்கமாக கொண்டு வந்தாங்க. அப்புறம் சில காலம் கழிய கழிய என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அரசர் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம் பார்த்தீங்களா, நம்ம அது போல் டெவலப் ஆகும்போது ஒவ்வொருத்தரும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்மள பாரம்பரிய மக்கள் இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போயிருந்தாங்க பாருங்க, அதை அம்மனுக்கு தான் படைப்பாங்க, சரிங்களா. அது அம்மன் கோவில் வெளியே தான் வந்து அந்த 24 மணி நேரமும் அந்த அக்னி சட்டி எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா எப்பவுமே, அதை அணையக்கூடாதுன்றதுக்காக. அதை பாரம்பரியமாக இப்போ கொண்டு வந்து எல்லா அம்மன் கோவில்லையும் இந்த அக்னி சட்டி ஏந்துறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. அன்பர்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் ராஜ தோரணை உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா. ஒரு ராஜா எப்படி இருப்பாரோ அது மாதிரி யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எப்பவுமே அவங்களோட சில விஷயங்கள் இதுதானா இதுதான், அது கரெக்டாக இருக்கும், அவங்க முடிவுகளும் கரெக்டாக இருக்கும், சரிங்களா. ஒரு திடமான முடிவுகள் எடுக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா மிக நெடிய உயரம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அவங்களோட சொற்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் இப்படி தானே அந்த விஷயம் அப்படி தான் நடக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனிஸ் மேக்ஸிமம் கம்பெனிஸ் இந்த ஓனர்லாம் பார்த்தீங்கன்னா உங்க சிம்ம ராசிக்காரர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவங்க தான் பார்த்தீங்கன்னா மேனேஜராக இருக்காங்க. ஒரு கம்பெனியை நீங்கள் நடத்துறீங்க வச்சுக்கோங்களேன், ஒரு மேனேஜர் இருக்காருன்னா அவர் எந்த ராசியில் வைக்கலாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களாக மேனேஜராக வச்சுன்னு வச்சுங்களேன், அந்த கம்பெனியில் நீங்கள் என்ன ப்ராடக்ட் எடுத்தாலும் சேல் பண்ணி கொடுத்துருவாரு. ஏன்னா அவர் ஒரு முடிவில் இறங்கினாருன்னா அதை முடிச்சு கொடுத்துருவாரு உங்களுக்கு. அதனால அதே மாதிரி பார்த்துக்குங்க, அந்த சிம்ம ராசிக்காரர் உங்களுக்கு சாதகமாக இருக்காரான்னு பார்த்துருங்க. இல்லைன்னா அந்த கம்பெனி அவர் கையில் போயிடும். ஏன்னா அவ்வளோ திறமை மிக்கவர்களாக இருக்கக்கூடிய ஒரு சிம்ம ராசிக்காரர்கள்னு சொல்லலாம். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட வீடு, சரிங்களா, அவரோட வீட்டிலிருந்து அவர் வெளியே சென்று சில விஷயங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த காலகட்டத்தில், சரிங்களா. ஒரு அலுவலகம் சார்ந்த விஷயமாகவோ இல்லைன்னா வீடு மாற்றம் சார்ந்த விஷயமாகவோ அவர் கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய காலகட்டம் இது ஆடி மாதம். அவராகவே வெளியே போயிருக்காருன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் காலமே, சரிங்களா, இந்த பிரபஞ்சமே அவரை நீ இப்போ இங்கே இருக்காதப்பா, கொஞ்சம் மாறி போயிட்டு வா, நீ கொஞ்சம் பணம் சம்பாரிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் இருந்து அவரை கொஞ்சம் வெளியே அனுப்பும், சரிங்களா. அதனால நாமவே அதை உணர்ந்து இப்பிரபஞ்சம் என்ன கொடுக்குதோ அதை நம்ம ஏற்றுக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும், சரிங்களா. அதனால இந்த ஆடி மாதம் நம்ம வீட்டிலேருந்து வெளியே போய் சில பணம் சம்பாதிக்கணும்னு போனீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. அந்த காலகட்டத்தை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நம்மளோட இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க, ஜாலியாக ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு இந்த காலகட்டத்தில் யூஸ் பண்ண போகிறேன், ஒரு டீனேஜில் இருக்கேன், நான் ஒரு ஹனிமூன் போக போகிறேன், சரிங்களா. டீனேஜில் இல்லை, கொஞ்சம் பெரியவங்க ஹனிமூன் போவாங்க. இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ண போகிறோன்னா இது மிக சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டிலேருந்து வெளியே போனாலே அவங்களுக்கு எல்லாமே சிறப்பான ஒரு விஷயங்கள், பணம் நிறைய அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். குடும்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம் ஒரு ஆவரேஜான நிலைமை தான் போயிட்டு இருக்கும். சேம் அது என்ன சுச்சுவேஷனில் போயிட்டு இருக்கோ புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்காம அந்த சுச்சுவேஷன் அப்படியே நீங்கள் சால்வ் பண்ணிகிட்டே போயிட்டு இருங்க, சரிங்களா. யாருக்கிட்டையும் எந்த விதமான கேரண்டி கையெழுத்து எதுவும் போட வேண்டாம். அது சில பிரச்சனைகளை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கணும்னா அது ஒரு அழுத்தத்தை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். யாருக்கும் வாக்குல கொடுத்துடாதீங்க, இந்த இதை நான் பண்ணி தந்துடுறேன், இந்த டேட்டில் முடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சிம்மராசிக்காரர்கள் எவ்வளோ திறமையாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிறிய அசிங்கப்படக்கூடிய, சரிங்க, சிறிய மனவேதைப்படக்கூடிய ஒரு விஷயம் அமையும். அதனால சிம்மராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமாக பொறுமை காக்க வேண்டியதாக இருக்கும், சரிங்களா. அடுத்தது நீங்க ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, சரிங்களா, அப்படின்னா இந்த காலகட்டம் மிக சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது அறுவை சிகிச்சை எதனா ஏற்பட போகிறது, இல்லை ஒரு கோர்ட்டு கேஸ் எதனா போக போறீங்க அப்படின்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமானா கண்டிப்பாக கொடுக்கலாம். இந்த காலகட்டம் ஏதாவது உடலில் அறுவை சிகிச்சை, வயிறு சம்பந்தப்பட்ட ஒரு சிகிச்சை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால வயிறு உபாதைகள் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் ஏற்படும். அந்த விஷயத்தினால வெளியே எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் உணவுகளை பார்த்து நம்ம உடம்புக்கு ஏற்றுக்குமான்னு சொல்லிட்டு இந்த அசைவ உணவுகளை தவிர்க்கவும் சுத்தமாகவே, சரிங்களா. அசைவத்தை சுத்தமாக தவிர்த்துருங்க. நெய் யூஸ் பண்ணியிருக்கிற, சரிங்களா, நெய் உபயோகப்படுத்தியிருக்கிற அந்த உணவுப் பொருட்களை தவிர்த்துருங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறில் சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குது. அதனால ஒரு சிறிய ஒரு வயிறு உபாதைகள் ஏற்படும், சரிங்களா. ஒரு சில பேருக்கு ஆப்ரேஷன்ஸ் கூட நடக்க வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகிடும், சரிங்களா. அதுக்காக நான் பயப்பட வேண்டாம். இது சக்ஸஸ் கொடுக்குமான சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா. அடுத்து ஏதாவது கடன் எதனா வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை அடைக்க முற்படுங்கள், சரிங்களா. அடைக்காம இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10,000 ரூபாய் வாங்கியிருக்கேன், ஒரு 1000 ரூபாய் மட்டும் வாங்கலான்னு போனீங்கன்னா அந்த கடன் கொடுக்குற என்ன பண்ணுவார், இன்னும் ஒரு 10,000 வச்சுக்கப்பா, நீ ரொம்ப நல்லவனா இருக்கிற, நீ வட்டியெல்லாம் கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லுவார். அந்த கடன் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது கடன் இரட்டிப்பாகும். நீங்க போய் கேட்டோடனே கடனை கொடுத்துருவாரு அவர். அதனால சங்கடங்களை நீங்க சந்திப்பீங்க. இதன் மூலியமா தான் நம்மளுக்கு மனவேதனை ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா. அதனால கடன் இருந்துச்சுன்னா கடனை அடைச்சிருங்க. இல்லை அந்த கடனுக்கு என்ன பண்ணணுமோ அதை கட்டி அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும். அதில் ஆவரேஜ் என்ன போதோ அது போய்கிட்டே இருக்கட்டும். இல்லை நான் சிறப்பாக இன்னொன்று பண்ணுறேன், அடிஷ்னல் ஒரு பாயிண்ட் ஒன்று ஆட் பண்ணுறேன்னு பண்ணீங்கன்னா அதுதான் அங்கே பிரச்சனையை கொடுக்கும், சரிங்களா. அதனால அந்த விஷயங்கள் எதுவும் ஈடுபட வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட வேலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வேலைகள் அப்படின்னு போனால் ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு வேலை தான் இருக்குங்க. அதாவது நீங்கள் ஒரு பாடம் சொல்லிக்கக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கீங்க காலேஜில் அப்படின்னா உங்களோட பேர் அந்த லிஸ்ட்டில் போடும் போது ஒரு இன்க்ரிமெண்ட் லிஸ்ட்லையோ இல்லை ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் போட்டால் உங்கள் பேர் தான் ஃபஸ்ட்டில் இருக்கும் அந்த தொழில்துறையில் இருக்கவங்களுக்கு. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லிக்கலாம். மற்றவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவரவர் வேலைகளை அப்படியே எந்த விதமான தடங்களும் இல்லாமல் அதே மாதிரி போய்கிட்டே இருக்கும். அதனால எந்த விஷயமும் நீங்கள் பெருசாக பண்ண வேண்டாம், சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12 to 1 மணி இந்த காலகட்டம் உங்களோட வீட்டுக்கு வெளியே போயிட்டு சூரிய பகவான் உச்சத்தில் இருப்பார், சரிங்களா? அந்த நேரத்தில் அவரை கைகூப்பி வணங்குனீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். அதுவே உங்களுக்கு பெரிய பரிகாரமாகவே உங்களுக்கு அமைய போகுதுன்னு சொல்லலாம். அடுத்தது உங்களோட தந்தை வயதில் உடையவர்கள், சரிங்களா? இல்லை உங்கள் குடும்பத்தில் ரவின்னு இருக்கலாம், சரிங்களா? ரவின்னு இருக்கலாம், ராஜான்னு இருக்கலாம். ஸோ இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் நீங்கள் செய்யும் போது அது உங்களுக்கு இரட்டிப்பாக உங்களுக்கு பலனை கொடுக்கும். முக்கியமாக இருப்பாங்க ரவி இல்லை ராஜான்ற பேரில் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இல்லைனா மாணிக்கம்ன்ற பேர் கூட இருப்பாங்க, சரிங்களா? இது மாதிரி மக்கள் உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக இருப்பாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவிகள், பண உதவிகள் எதனா செய்யும் பொழுது, அது பொருள் உதவிகள் செய்யும் பொழுது அது உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். அது கொடுத்துருக்கோம் அப்படின்றத நீங்கள் மறந்துடுங்க. அதை விட இரட்டிப்பாக வெளி இடத்துலேருந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். கொடுத்துடும் கொடுத்துடும் மைண்ட் செட்டில் இருக்க வேண்டாம், அது உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அடுத்து உங்களோட வார்த்தைகள், தயவு செஞ்சு வார்த்தை ஜாலத்தை இங்கே யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதம் வார்த்தை ஜாலத்தை உபயோகிக்காதீர்கள், இதனால் சங்கடங்களே நிகழும், சரிங்களா? அதே போல் குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை போயிட்டு இருக்கோம், புதுசாக ஏதாவது பண்ணலாம், ஒரு டூர் பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க. இந்த காலம் உங்களை டூர் வெளியே போகிறதுக்கான, ஃபேமிலியோடு போகிறதுக்கான காலகட்டம் இல்லை. நீங்கள் மட்டும், நீங்கள் தனிப்பட்ட முறையில், சரிங்களா? சிம்மராசிக்காரர்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் இன்னொரு சிம்மராசிக்காரர் கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை 2-3 பேர் கூட சேர்ந்து போகலாம். ஃபேமிலியோட இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லை உங்களோட தொழில் சார்பாக நீங்கள் வெளியூர் வெளிநாடு கண்டிப்பாக ஒரு பயணம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இன்சூரன்ஸ் துறையில் இருக்கிறீங்களா நீங்கள், ரொம்ப சிறப்பு, சரிங்களா? இன்சூரன்ஸ் துறையில் இல்லை தபால் துறையில் இருக்கிறவங்க, இல்லை கொரியர் துறையில் இருக்கிறவங்க, சரிங்களா? ஒரு கம்யூனிகேஷன் அந்த ரிலேட்டடாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே ஒரு அமைப்பில் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மலை மீது இருக்கக்கூடிய, சரியா, மலை மீது இருக்கக்கூடிய முருகப்பெருமான், சரிங்களா? நம்ம திருத்தணி மலை மீது இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை மதியம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செஞ்சு வச்சிருக்க இந்த கர்மாக்கள்னு சொல்லுவாங்க பாருங்க, நம்ம தீய செயல்கள், கர்மான்னு பார்த்தீங்கன்னாலே நல்ல செயல் தீய செயல் ரெண்டுமே இருக்கு, அது சேர்ந்தது தான் கர்மான்னு சொல்லுவோம். கர்மானாலே செயல்னு அர்த்தம் தான், நம்ம செஞ்ச செயல்கள் தான். அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். திருத்தணி முருகன் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமையில செய்யுங்க, அது ரொம்ப சிறப்பை கொடுக்கும், சரிங்களா? எங்கே வெளியே போகிறது, நான் வெளியே வேலையெல்லாம் இல்லைங்க ஐயா, நான் சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி, நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி, இல்லை மருத்துவராக இருக்கேன் அப்படின்றவங்க வெளியில போக முடியாதுல்ல, அவர் ரொட்டீன் ஒர்க்கில் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அவங்க வந்து அந்த மக்களை பார்த்து சந்திச்சுட்டே இருக்கணும். அப்போ சந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன பண்ணோம்னா, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரு விடுமுறை மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த காலகட்டத்தில் திருத்தணி முருகனை வழிபடுங்கள், சரிங்களா? திருத்தணி முருகன் 12 to 1 இந்த குறிப்பிட்ட காலம் எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா டைம்லையும் நம்மளுக்கு எல்லா டைமும் எல்லாமே சாதகமாக அமையாது. இந்த குறிப்பிட்ட காலத்தில் போயிட்டு சில விஷயங்கள் பண்ணுவோம். இப்போ ஒரு 100 மார்க் ஒரு எக்ஸாம் எழுதுன்னு வச்சுக்கோங்களேன், 99 மார்க் வாங்கியிருக்கோம். எக்ஸ்ட்ரா அந்த ஒரு மார்க் வந்தால் தான் அது 100ன்னு ஆகும், சரிங்களா? அதனால அந்த ஒரு மார்க்குக்காக நான் விஷயங்கள் சொல்கிறேன். அது சொல்லும் போது உங்களுக்கு சென்டம் 100% நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப் அனுபவத்துக்கான வாய்ப்புகளாக வந்து ஆடி மாதம் உங்களுக்கு அமைய இருக்குது. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சக்ஸஸாக அமையறதுக்கான வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.